அடேங்கப்பா, வாசனை நல்லா அருமையா இருக்கு பாட்டி. நல்லா பொறுமையா உளுந்த வறுத்து செஞ்சிருப்பீங்க போல. ஆமாண்டியம்மா, குழந்தைக்கு கொடுக்கணும்ல, அதான் பார்த்து பக்குவமாக செஞ்சு ஏத்தாந்த. எத்தனை போய் குழந்தைக்கு கொடு, சாப்பிட்டோம். அடுப்பில் செஞ்சது ருசியாக இருக்கும். எத்தனை போய் கொடுத்துட்டு வா அவளுக்கு. நான் எங்கேருந்து பாட்டி எடுத்துட்டு போய் கொடுக்கறது? அவள் முன்ன பின்னெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்டது கிடையாது. நான் இப்போ கொடுத்தேன்னு வைங்களேன், வேணான்ருவா. அவ்வளோ நேரம் என்கிட்ட இப்போ போராட்டம் பண்ணுவா. நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதட்டி கொடுப்பீங்க, அவள் வாயை முடிக்கிட்டு சாப்பிட்ருவா. நீங்களே எடுத்துட்டு வந்து கொடுங்க பாட்டி. வாங்க பாட்டி. சரிம்மா, வா போவோம்.
என்னடி காலையில் டிஃபன்லாம் வந்துதா உனக்கு?
நீ வேற ஏன் சித்தி அதை கேட்குற? ஒரே கடுப்பாக இருக்கு. டெய்லியும் காலையில் புட்டை கொடுத்தே சாவடிக்கிறாங்க சித்தி. என்ன புட்டு, அதில் வேற அந்த நல்லெண்ணெயை ஊற்றி எடுத்துட்டு வந்து தராங்க. ஐயோ, என்னால் வாயிலே வைக்க முடிய மாட்டேங்குது சித்தி டெய்லி.
இன்னும் ஒரு வாரம் தானேடி, அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
அதானே, இந்த ஒரு வாரத்தை கடந்துட்டேன்னு வையி, நீ சாதிச்சிட்டேன்னு அர்த்தம். போங்கக்கா, நீங்கள் வேற. ஏற்கனவே ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. காலையில் அந்த எண்ணெயை முட்டையும் சாப்பிட்றதுக்குமே நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். இதில் சாப்பிட்ற சாப்பாட்டில் நல்ல எண்ணெயை ஊற்றிடுறாங்க, புட்டுல நல்ல எண்ணெயை ஊற்றிடுறாங்க. நான் ஒரே எண்ணெயாக குடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஐயோ, எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கு.
ஏ சும்மானாலும் பொய் சொல்லாத. எல்லாத்துலேயும்லாம் நல்ல எண்ணெயை ஊற்ற மாட்டாங்க. உனக்கு நான்வெஜ் எதனா கொடுக்குறாங்கன்னா மட்டும்தான் நல்ல எண்ணெயை ஊற்றுவாங்க. எங்ககிட்டே கதை விட்றல நீ முட்டைக்கண்ணியே.
இருந்தாலும் கடுப்பாக இருக்குதுல்ல சித்தி. எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ண.
என்ன பண்ணணும் உனக்கு?
அது என்னன்னா, டெய்லியும் அம்மாவும் பாட்டியும் தான் எனக்கு முட்டையும் எண்ணெயும் கொடுக்குறாங்க. இன்னும் இருக்கிற ஒரு வாரத்துக்கு நீங்களோ இல்லை மணி அக்காவோ முட்டையோ எண்ணெயோ எடுத்துட்டு வந்து தரீங்களா? அடியே, யார் கொடுத்தா என்ன, எல்லாம் ஒன்று தானே, தின்ன போகிறது நீ தானே. அது வந்து மணி அக்கா, அம்மாவோ பாட்டியோ கொடுத்தா என்னை அதட்டி மிரட்டி குடிக்க வச்சிடுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் என் மேல நிறைய பாசம் காட்டுறீங்கல்ல, எனக்காக நிறைய பண்றீங்கல்ல, அதனால அந்த முட்டையிலையும் எண்ணெயிலையும் நம்ம சரிபாதி எடுத்து ஷேர் பண்ணி குடிச்சுக்கலாம்ல. அதுக்காக தான் உங்க ரெண்டு பேரையும் எடுத்துட்டு வந்து தர சொன்னேன்.
பாத்தியாடி இந்த விஷப்பூச்சிய என்ன பேச்சு பேசுதுன்னு? ஏண்டி நாங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் சாப்பிட்டு அனுபவிச்சுட்டு வந்தோம். நீ மட்டும் அப்படியே சொகுசா வந்துடுவியா கடந்தே? மாவளை மொத்தத்தையும் நீ தான் முழுங்கணும். நாங்களாம் இந்த பக்கமே வரமாட்டோம்.
என்ன சித்தி நீ அன்பான சித்தியாட்டம் பேசுவேன்னு பார்த்தா கொடுமைக்கார சித்தி மாதிரி பேசுற.
ஏன்னா நான் உனக்கு சித்திடி. அந்த வார்த்தையிலேயே பெரிய கொடுமை ஒளிஞ்சிருக்கு.
அடியே லூசு, அவளை பயமுறுத்தாதடி.
ஆமா, அப்படியே பயந்து தான் மறு வேலை பார்க்க போறா அவ. என்னடியே பயமா இருக்கா?
எனக்கு எதை நினைச்சும் பயம் இல்லை சித்தி. இந்த எண்ணெயை முட்டையும் நினைச்சாதான் பயமா இருக்குது. இப்போ நினச்சா கூட ஒமட்டிக்கிட்டு வருது சித்தி. இதுல காலையில புட்டை வேற எடுத்துட்டு வந்து அதுல 1 கிலோ எண்ணெயை ஊத்திடுறாங்க. எல்லாம் இங்கதான் இருக்கிறீங்களா அடியம்மா? இதோ வந்துருச்சுல்ல பாட்டி. ஐயோ, இப்ப என்ன விலங்கத்தை தூக்கிட்டு வருதுன்னு தெரியலையே. சிரிச்சுக்கிட்டே கொடுமைப்படுத்துது பாட்டி.
ஏ வாயை மூடுறி, சும்மா சீனிங்கிட்டு கிடக்குற.
அவளை விடுறி, அவ தினம் இப்படிதான் சீனிங்க நிக்கிறா சீலு காட்டம். அருமல அவளுக்கு தெரியல பாட்டிய, நீ எவ்வளவு ஆரோக்கியமான சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுப்பன்னு எங்களுக்கு தானே தெரியும். இது என்ன பாட்டி நல்லா மணக்க மணக்க இருக்குதே. உளுந்தங்களிமா இது?
சரி பாட்டி, எத்தனை போய் அவளுக்கு கொடுங்க. ஏண்டி அம்மா, நீங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு வாய் எடுத்து போட்டுக்கிறது தானே? எடுத்து கொடுங்க பாட்டி, ரெண்டு பேருக்கும் சாப்பிட்டோம்.
ஏய் வாயை மூறி, அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், அமைதியாரு.
ஐயா பாட்டி, எங்களுக்கு எதுக்கு பாட்டி இது? அவ தானே வயசுக்கு வந்திருக்கிறா, அவகிட்ட எத்தனை போய் கொடுங்க. நாங்க இதெல்லாம் நிறைய சாப்பிட்டோம்ல, இப்ப சாப்பிடல, நாங்க இன்னொரு நாள் கூட சாப்பிடுவோம். நீங்க அவகிட்ட எடுத்துன்னு போங்க. அட என்னங்கடி அம்மா இப்படி பயப்படுறீங்க நீங்க? சரி விடு, நான் இதை எடுத்துட்டு போயிட்டு அவகிட்ட கொடுக்குறேன், அவ துண்ணுட்டோம். உங்களுக்கெல்லாம் நான் அப்பளம் செஞ்சு தரேன், சரியா?
ரொம்ப நல்லது பாட்டி, சீக்கிரம் எடுத்துன்னு வந்து கொடுங்க.
நம்ம ராசத்தியே எடுத்து துண்ணு பாப்போம் அழகா. பாட்டி பாட்டி வானா பாட்டி, ஏன் பாட்டி இப்படி பண்றீங்க? பாருடி அம்மா, துண்டுற பொருளை வானா வானான்னு சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் பிற்காலத்துல நீ அதை வேணும் வேணும்னு கேட்டாலும் நான் வரமாட்டேன் போன்ட்டு அது பாட்டுன்னு டாட்டா காமிச்சிட்டு போயிடும். சொன்னதை மட்டும் நல்லா கேட்டுக்கோ. ஒழுங்கு மருந்தை எடுத்து சாப்பிடு, எந்த பொருளையும் வானான்னு சொல்லக்கூடாது, எடுத்து சாப்பிடு. ஏண்டி நந்தினி, காலம் எவ்வளவு மாறினாலும் மாறும், ஆனா இந்த அம்மாங்களும் இந்த பாட்டிங்களும் மிரட்டுற ஸ்டைலு மட்டும் மாறாதுல.
நம்மளை என்ன சொல்லி மிரட்டினாங்களோ அதையே சொல்லி மிரட்டுறாங்க பத்தியா, அதை அப்படியே ஃபாலோ பண்றாங்க.
இதெல்லாம் காலகாலமா நடக்கிறது தாண்டி. ஏ சத்யா, என்ன பாத்துக்கிட்டே இருக்கிற, எடுத்து சாப்பிடு. ஆனா அம்மா நீ இருக்கிறியே, பாட்டியை நைசா முன்னாடி அனுப்பிச்சு விட்டுட்டு நீ ஓரமா நின்று எல்லாத்தையும் வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்கல. சரியான ஆளு மணி, நீ சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. வாய் தரடியம்மா, வாய் தர. பாட்டி ஆரம்பிச்சிட்டியா நீ? சாப்பிட்ற இரு பாட்டி. இது என்ன பாட்டி இப்படி வாசனை வருது? கத்தாதடி அம்மா, நீ சாப்பிட்ற பொருளெல்லாம் அடுத்து உங்க காதுல உழக்கூடாதுடியே, கண்ணாயிரண்டியே. நீ என்னடான்னா கூவி கூவி கத்தின்னு கிடக்குற, துண்ணுடி அமைதியா. சரி பாட்டி, ஆனா இன்னும் ஒரு வாரம் தான் பாட்டி, அதுக்கப்புறம் பாரு உனக்கு நான் என்னென்னலாம் எடுத்துன்னு வந்து ஊட்டுறேன். எனக்கு இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் கொடுத்தல, உனக்கு நான் பீஸா பர்கர்னு எல்லாத்தையும் உன்னை தின்ன வைக்கிறேன் பாரு.
செம்ம ரிவெஞ்சடி.
அது என்னதுடி பீஸு புர்கரு? அதையெல்லாம் இந்த மரகதம் கட்டையில் போகிற வரையும் துண்ண மாட்டாடிய. பாட்டி உனக்கு கொடுக்கறதெல்லாம் ஆரோக்கியமான உணவு, சத்தான உணவு. நீ சொன்னதெல்லாம் இந்த ஆரோக்கியம் இல்லாததுடியே. பாட்டி கொடுக்குற உணவெல்லாம் நீ சாப்பிட்டுக்குனே வந்தனி வைய, பாட்டி வயசு ஆகுற வரையும் நீ நல்லா தெம்பா வலுவாக இருப்ப. நீ சொல்கிற பொருளெல்லாம் துண்ணா 40 வயசுலேயே நட்டுக்குன்னு போக வேண்டியதாண்டியம்மா. பாட்டி சொல்ற ஒரு ஒரு சொல்லுலையும் 1008 அர்த்தம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கே. இப்படியே எதையாவது ஒண்ணு சொல்லி என்ன சாப்பிட வச்சிடுறல பாட்டி நீனு. சரி சரி, நானும் சாப்பிட்றேன் பாட்டி, எல்லாம் உனக்காகவே சாப்பிட்றேன். நல்லதுடி ராசாத்தி குட்டி, பாட்டிக்காகவாவது நீ சாப்பிடணும், இது எல்லாம் உனக்கு நல்லதையே சேர்க்கும். ஆ சரி பாட்டி. கடவுளே, இதெல்லாம் கனவு மாதிரி இருக்குது எனக்கு. என் பொண்ணை பார்த்துக்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க இந்த வீட்டில். இந்த வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்களான்னு எப்படியெல்லாம் நான் ஏங்கி இருக்கிறேன். ஆனால் இப்போ என் வீடே நிறைஞ்சிருக்குது. இது எல்லாத்துக்கும் உனக்கு தான்ப்பா நான் நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றிப்பா கடவுளே.
ஏண்டி பிரியா?
சொல்லுங்க.
என்ன பார்த்தா ரெண்டு பிள்ளைங்களுக்கு அப்பா மாதிரியா தெரியுது? காலேஜ் படிக்கிற பையன் மாதிரி இல்ல, அதுவும் ஃபர்ஸ்ட் இயர் பையன் மாதிரி.
ஐயா, என்னங்க நீங்க காலேஜ் படிக்கிற பையன் மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களை நீங்களே குறைச்சிக்கிறீங்க. 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க.
உன் பேச்சுல ஒரு வன்மம் தெரியுதே. இந்த பிரதீப்போட மீசையை பார்த்தே பல பொண்ணுங்க பின்னாடி வரும்.
வந்தாங்கன்னா போயிடு பின்னாடியே, யார் வேணாண்ணா.
வயித்தெரிச்சலு.
எனக்கா? சரிதான் சரிதான்.
ஆமாம்மா, உனக்கு வயித்தெரிச்சல் தான். புருஷன் கிளாமரா இருக்கிறத பார்த்து காண்டாவுறடி நீனு.
சரி சரி, அந்த சென்ட்டை எடுத்து வைடா. எப்பா எவ்வளோ தாண்டா அடிப்ப, ஓவரா நெடியா இருக்கு.
ஏடி 9 மணி நேரம் வேலை பார்க்கணும், ஃப்ரெஷ்ஷா இருக்க வேணாமா?
கடவுளே கொல்றான்ப்பா டெய்லியும். இதுக்கு தான் இவன் கிளம்பும் போது இந்த ரூம்க்கே நான் வர்றது கிடையாது.
அப்போ போடி, எதுக்கு வந்த?
உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் நான் வந்தேன்.
இப்பதான்டா பிரதீப் செம்மையா இருக்கிற. சரி, என்ன முக்கியமான விஷயம் அது?
அது வந்து
ஏ ஒரே நிமிஷம் பிரியா, கொஞ்சம் ஃபேஸ் க்ரீம் எடுத்துட்டு வந்து குத்துட்டு பேசுடி. எனக்கு மூஞ்சி கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரி இருக்குடி, கொஞ்சம் ஃபேஸ் க்ரீம் எடுத்துன்னு வாயா. இந்த வெயில் வேற ரொம்ப அதிகமா இருக்கா, அதான் வெயிலில் போனதும் அப்படியே மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி கருப்பாயிடுறி. போயிட்டு க்ரீம் எடுத்துன்னு வா.
என்ன இது புது பழக்கம்லாம், க்ரீம் எல்லாம் கேட்குறீங்க? டெய்லி நான் போட்டுட்டு போன்னு சொல்றப்பெல்லாம் போட்டுட்டு போனதே கிடையாது. இன்னைக்கு மட்டும் என்ன புதுசா?
வெயில் அதிகமா இருக்கு பிரியா, அதனால தான் கேட்டேன். நீ ஏன்டி எனக்கு க்ரீம் கொடுக்கறதுக்கு இவ்வளோ யோசிக்கிற? சப்போஸ் க்ரீம் எல்லாம் போட்டு நான் இன்னும் ஹேண்ட்ஸம் ஆயிட்டேன்னா பொண்ணுங்கெல்லாம் என் பின்னாடியே வருவாங்கன்ட்டா?
வேணாண்டா, தேவையில்லாம என்கிட்ட அடி வாங்காத காலையில.
சரிடி, சும்மா விளையாட்டுக்கு தாண்டி கேட்டான். க்ரீம் எல்லாம் எனக்கு வேணாம். அதையெல்லாம் பூசிக்கின்னு வெயிலில் போனாலே அப்படியே ஏதோ மூஞ்சில ஏதோ ஒட்டிக்கின்னு இருக்கிற மாதிரியே இருக்கும்டி. அதெல்லாம் எனக்கு வேணாம். சரி, நீ ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்னியா, என்ன விஷயம்னு சொல்லு.
இப்பதான் நீ என் புருஷன் மாதிரி பேசுற. வா இங்க வந்து உட்காரு, வா சொல்றேன்.
ஓ, பக்கத்துல உட்காந்துதான் சொல்லுவியா? சரி வர இரு.
அடடடடா, காலையில என்னடா ஆச்சு உனக்கு?
சும்மாடி பிரியா, உன்னை வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தேன். அதுல எனக்கு ஒரு தனி சந்தோஷம் கிடைக்குதுல்ல, அதான்.
அது சரி, போதும் போதும். டேய், நான் என்ன விஷயம் சொல்ல வந்தேன் தெரியுமா?
சொல்லாண்டியா, அதை தானே கேட்டுனுக்குறான்.
பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் இல்லை பிரதீப், அதை பத்தி யோசிச்சியா?
அதுக்கு என்னடி பிரியா, கட்டிடலாம். ஸ்கூல் திறக்கிறதுக்கு இன்னும் 10 நாள் இருக்குதுல்ல. அதுவும் இல்லாமல் முன்னாடினாலும் நம்ம பையனை அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்க வச்சோம், காசியா இறைச்சோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை இல்லடி, நார்மல் ஸ்கூலில் தானே படிக்கிறான். ஃபீஸும் கம்மி தான், பிரச்சனை இல்லடி, நான் பார்த்துக்கிறேன்.
அது சரி, நானும் யோசிச்சேன். இந்த தடவை ஸ்கூல் ஃபீஸ் நம்ம கழுத்தை நெரிக்காது. ஆனா நம்ம சத்யாக்கு நீ முறை செய்யணும்லடா, அதை பத்தி யோசிச்சியா?
இங்கே பாருடி பிரியா, உன் புருஷன் எல்லா டைமும் இழிச்சுக்கிட்டே இருக்காங்கிறதுக்காக அவன் எதை பற்றியும் யோசிக்க மாட்டான்னுலாம் கணக்கு போடாது. அதையெல்லாம் நான் நல்லா யோசிச்சு வச்சிருக்கிறேன். சத்யாக்கு முறை செய்யறதுக்கெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிக்கிறேன்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னடா ஏற்பாடு பண்ண போறேன்னு சொல்ற? அப்போ உன்கிட்ட இருக்கிற சேவிங்ஸை வச்சு நீ பண்ண முடியாதா?
அடியே, உனக்கே நல்லா தெரியும், என்கிட்ட 3 லட்ச ரூபா தான் இருக்குது. இப்போ பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு, பேகு, அது இதுன்னு ஒரு 50-60 போச்சுன்னு வையா, மீதி இருக்கிற 2 லட்சத்தி சொச்சத்தை வச்சு நம்ம என்னடி பண்ண முடியும் சொல்லு? அதில் என்னத்தை பெருசாக செஞ்சிட முடியும்? அந்த பொண்ணுங்க நம்ம ஒரு 5 சவரமாவது போடணும். அதுவும் இல்லாமல் சீர்வரிசை தட்டு, துணிமணின்னு எல்லாத்தையும் எடுத்து கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கெல்லாம் பத்துமா? அதனால தான் ஓனர்கிட்ட ஒரு 2 லட்சம் கேட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு பெருசாக சூப்பராக பண்ணிடலாண்டி.
நீ சொல்றது சரிதான் பிரதீப், ஆனா கடன் வாங்குறதெல்லாம் கரெக்டா இருக்குமான்னு எனக்கு தெரியலடா.
வேற வழி இல்லை பிரியா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை சரியா? திடீர்னு அந்த பொண்ணு வயசுக்கு வரும், நான் தான் அதுக்கு தாய் மாமா முறை செய்ய போறேன்றதெல்லாம் நானா எதிர்பார்த்தேனா?
எல்லாம் அதுவும் அமைஞ்சிருச்சு பிரியா. அந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் எனக்கு செய்யணும்னு மனசு ஆசையா இருந்தது. அதனால தான் முன் வந்து செய்யறேன்னு ஒத்துக்கிட்டேன். நான் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி ஓரளவுக்கு செஞ்சாதானே எனக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தியா இருக்கும். இதெல்லாம் கம்மி தான், இருந்தாலும் என் தகுதிக்கு ஏற்ற மாதிரி தானே என்னால் செய்ய முடியும். எனக்கு இதை செய்யணும்னு ஆசையா இருக்குடி. சரியா, நான் கடன் வாங்கி செஞ்சாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன் இது. அதனால வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது, நீ கவலைப்படாத சரியா?
பிரதீப், நான் உன்னை எதனா கேட்டாலோ இல்லை அத்தை உன்னை எதனா கேட்டாலோ தான்டா வீட்டில் பிரச்சனை வரும். நாங்கள் உன்னை எதுவும் கேட்க போகிறது இல்லை. நீ எது வேணாலும் செய்யி, எங்களுக்கு சந்தோஷம்தான். அந்த பொண்ணுக்கு செய்யணும்னு நாங்களும் ரொம்ப ஆசையாக தான் இருக்கோம். நான் அதை சொல்லலடா, உனக்கு கடன் சுமையாயிட போகுதுன்னு நான் பயப்படுறேன், வேற ஒன்றும் கிடையாது. அதுவும் இல்லாமல் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்கெல்லாம் நம்மளுக்கு எவ்வளோ செஞ்சுருக்காங்க, என் வளகாப்புக்கே எவ்வளோ செஞ்சுருக்காங்க. நம்மளுக்கு அவங்களுக்கு திருப்பி செய்யறதுக்கு எந்த சூழ்நிலையும் அமைஞ்சதில்லை. இப்போ ஒரு நல்ல சந்தர்ப்பம் வந்திருக்கு, நம்ம அதை சிறப்பாக செய்யணும் தான்டா. ஆனால் கடன் வேணாம் சரியா?
கடன் வாங்காமலாம் செய்ய முடியாதுமா. தங்கம் எவ்வளோ விலை விற்குது பார்த்தல, நம்ம ஒரு 5 சவரமாவது போட்டாகணும்.
5 சவரன் இல்லைடா, கூடுதலாக 2 சவரன் போட்டு 7 சவரன் செய்யலாம். நீ ஒரு நிமிஷம் இரு, வரேன்.
ஏ பிரியா, எங்கடி போற?
வரேன் இருடா.
எங்கடி போனா? என்ன கையில இவ்வளோ காசு வச்சுக்கிற?
எல்லாம் நான் உழைச்ச காசு தான் பிரதீப். இதை வச்சு உன் தாய் மாமா சீரை சிறப்பாக செஞ்சிடு.
ஏ என்ன பிரியா லூசா நீ? இது நீ கஷ்டப்பட்டு உழைச்ச காசுடி, இது நீயே வச்சுக்க, எனக்கு வேணாம்.
ஏன் பிரதீப் வேணான்னு சொல்ற?
இது நீ கஷ்டப்பட்டு உழைச்ச காசு பிரியா. இதுக்கு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ உழைப்பு போட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். இது எனக்கு வேணாண்டி, நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் விட்டுடி. அது என் மாச சம்பளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நான் அதை கடனை அடைச்சிருவேன். எனக்கு அது பெரிய பிரச்சனையாகவே இருக்காது பிரியா. நீ இதை வச்சுக்க. அதுவும் இல்லாமல் இதில் தானேடி நீ வீட்லேயே ஹோம் பார்லர் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்ட, இதை தூக்கின்னு வந்து கொடுக்குற பைத்தியக்காரி.
டேய் என்னடா இப்படி பிரிச்சு பேசுற? நீ உழைச்ச காசுன்னு நீ கூட தான் மாசம் மாசம் உழைச்சி எடுத்துட்டு வந்து எங்களுக்கு கொடுக்குற. அதெல்லாம் செலவு பண்றதுக்கு நான் என்ன யோசிக்கிறேன்னா என்ன? என் புருஷன் சம்பாதிக்கிறான், நான் செலவு பண்றேன்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல, அதை மாதிரி நீயும் பண்ணேன்டா. அதுவும் இல்லாம இது எங்கடா, நான் எங்கன்னா வெளியில போயிட்டு வேலை செஞ்சுட்டு வந்தேன். ஒரே ஒரு கல்யாணத்துக்கு மேக்கப் போட்டேன்டா, அவ்வளவுதான். 5 லட்ச ரூபாய் தூக்கி கொடுத்துட்டாங்க ஷில்பாத்தை. டேய் இது எனக்கு நான் நினைச்சதை விட இது அதிகமான காசு தான்டா. ப்ளீஸ்டா, எதுவும் சொல்லாம வாங்கிக்க.
ஏ அத்தை பெருந்தன்மையா அவ்வளோ காசு கொடுத்தாலும் நீ உழைப்பு போட்டிருக்க, நீ பார்லர் ஸ்டார்ட் பண்ணணும்னு அவங்களுக்கும் மனசுக்குள்ள ஆசை இருந்திருக்குடி. அதனாலதான் உனக்கு அது உபயோகமா இருக்குமேனு கொடுத்துருப்பாங்க.
ஏ எப்படா எல்லாத்தையும் பார்த்த மாதிரி சொல்ற? ஃப்ராடு எதனா ஒளிஞ்சிருந்து பாத்தியா என்ன?
இதே சாக்கில் என்ன ஃப்ராடுங்கிறல்ல நீ?
ஐயோ சாரிங்க, ஒரு வேகத்துல சொல்லிட்டேன். ஏய் எது சொல்லாம வாங்கிக்க பிரதீப் இந்த காசை.
ஏ வேணாம் பிரியா, நீ ஃபர்ஸ்ட் வீட்டில் பார்லரை ஸ்டார்ட் பண்ணு, அதுக்கப்புறம் நீ சம்பாதிக்கிற காசெல்லாம் சும்மா தண்ணி மாதிரி செலவு பண்ற பாரு நானு.
நீ விளையாடுறது பிரதீப், உனக்கு ஆஃபீஸ்க்கு வேற நேரம் ஆகுது. நான் சொல்றது கேளு, இந்த காசை வாங்கிக்க, இதை வச்சு எல்லாத்தையும் சூப்பரா செஞ்சிடலாம்.
இல்ல பிரியா, எனக்கு மனசு வரலடி, வேணாண்டி, போடி.
இங்க பாரு பிரதீப், அடம் பிடிக்காத, நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் பொறுமையா கேளு.
சொல்லுடி.
நம்ம கிட்ட இருக்கிற காசையெல்லாம் வச்சு அந்த பொண்ணுக்கு 7 சவரத்துல நகை போட்டுடலாம். அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சீர்வரிசை தட்டு, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு அதையெல்லாம் வாங்கி கொடுத்துடலாம். நம்ம சைட்ல இருந்து சூப்பராக கெத்தா பண்ணிடலாம்டா. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. நீ வேணான்னு எதுவும் சொல்லாத, இதுதான் ஃபைனல். இதுக்கு மேலே இதை பத்தி எதுவும் பேச வேணாம்.
அடியே வேணாண்டி, நான் ஆஃபீஸ்லயே வாங்கிக்கிறேன் விடாண்டி.
நான் இவ்வளோ சொல்லியும் நீ காசு வேணான்னு சொல்லிட்டல, எனக்கு புரிஞ்சு போச்சு பிரதீப் நல்லா. நீயும் மற்ற ஆம்பளைங்க மாதிரி தான், பொண்டாட்டி கிட்ட காசு வாங்கினா கௌரவ குறைச்சல் ஆயிடும், மரியாதை குறைச்சல் ஆயிடும்ட்டு பாக்குறல. ச்சே, நான் கூட இத்தனை வருஷமா உன்னை என்னமோ நினைச்சிட்டேன். என் புருஷன் ரொம்ப தங்கமானவன், என் புருஷன் ரொம்ப நல்லவன், வல்லவன், அப்படி இப்படின்னு எல்லாம் என் மனசுல கற்பனை கோட்டை கட்டி வச்சிருந்தேன். எல்லாத்தையும் சுக்குநூறா உடைச்சிட்டுல பிரதீப். ச்சே.
பிரியா என்னடி இப்படியெல்லாம் பேசுற? என் மூஞ்ச பார்த்து சொல்லு, உன்கிட்ட காசு வாங்குறதுல எனக்கு ஈகோ பிரச்சனை இருக்குன்னு.
பாரு, நீ முதல்ல என் பக்கத்துல உட்கார வேலை வச்சுக்காத, தள்ளி போ நீ முதல்ல.
ஏ என்னடி இப்படி பேசுற?
பின்ன நான் அவ்வளோ சொல்லி நீ பாட்டுன்னு வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
அடியே, நீ பார்லர் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு வருஷம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு இப்போ உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு, நீ அதை யூஸ் பண்ணி பண்ணி தான் நான் வானான்னேன். மற்றபடி வேற ஏதோ ஈகோலாம் இல்லடி. எனக்கு உன்கிட்ட என்னடி கௌரவ பிரச்சனைலாம் இருக்க போகுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. எத்தனை தடவை நான் உன்கிட்ட பெட்ரோல் போடுறதுக்கு காசு வாங்கிட்டு போயிருப்பேன்.
சும்மா நடிக்காத, அது நீ சம்பாரிச்ச காசுன்னு தானே என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போன.
பாத்தியா, இப்போ நீ தான் பிரிச்சு பேசுற.
நான் ஒன்றும் டேய் பின்னாடி போடா, மூஞ்சி எவ்வளோ கிட்ட எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறான் பாரு, போடா.
பின்ன நீ மூஞ்சி அந்த பக்கம் திருப்பி வச்சிருந்தா உன் மூஞ்சி எனக்கு தெரியல, அதான் கிட்ட வந்து எட்டி பார்த்துன்னு இருந்தேன்.
சரி, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. இதுக்கு மேலே இதை பற்றி எதுவும் பேச வேணாம். இந்த காசை வச்சு நம்ம சத்யாக்கு முறையை செஞ்சிடலாம், சரியா? பார்லர் ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு 6 மாதம் கழிச்சு கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்டா. அதுக்குள்ளே இங்கே அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்கன்னு நான் மேக்கப் எல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சுக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்கனவே எனக்கு அத்தை வேற கொஞ்சம் ஃபைனான்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அவங்க கிட்ட இருந்து கூட வாங்கிப்பேன். டேய் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, இந்த காசை வாங்கிக்கடா நீனு.
சரிடி பிரியா, நீ இவ்வளோ சொல்ற, இதுக்கு மேலே உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். கண்டிப்பாக நான் வாங்கிக்கிறேன் இந்த காசை.
சூப்பர்டா பிரதி, செம்ம. அப்போ நாளைக்கே நம்ம கடைக்கு போயிட்டு நகையை வாங்கி வச்சிடலாம், சரியா? அந்த பொண்ணுக்கு டெய்லி ஸ்கூலுக்கு போட்டுட்டு போகிறதுக்கு கம்மல், கொலுசு, அதுக்கப்புறம் செயின், அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு நெக்லஸ். ஒரு 2 சவரத்தில் நெக்லஸ் எடுத்துடலாம், மீதி 5 சவரத்தில் செயின், மோதிரம், கம்மல் எடுத்துடலாம். என்ன சொல்ற?
சரிடி, கொலுசு வாங்கி கொடுக்கலாம். எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது, நல்லா ஃபுல்லாக முத்து வச்ச கொலுசா வாங்கி கொடுக்கலாம். ஜல்லு ஜல்லுன்னு நடக்கட்டும் பேய் மாரி.
ஆ சூப்பர்டா, பண்ணிடலாம்.
எவ்வளோ நல்ல பொண்டாட்டிடி நீ.
என்னமோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் மீச அழகை பார்த்து பல பொண்ணு பின்னாடி வரும்னு சீன் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
அதெல்லாம் சும்மாடி. அப்படியே எதனா வந்ததுன்னா கூட அம்மா தங்கச்சி போயிட்டு வாம்மா, எனக்கு அழகான பொண்டாட்டி பிரியா இருக்கான்னு சொல்லிடுவேன்.
சரி, இப்படியே சிரிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வையி, உனக்கு ஆஃபீஸ் போகிறதுக்கு லேட் ஆயிரும். அப்புறம் உன் மேனேஜர் வண்ட வண்டியா கேட்பான், பரவாயில்லையா?
ஆமாடி பிரியா, சரிடி நான் கிளம்புறேன். மற்றதெல்லாம் ஈவினிங் வந்து பேசிக்கிறேன், சரியா?
ஆ சரிடா. ஹலோ டே விக்கி, ஃபோன் என்னடா ஆச்சு? சர்வீஸ்க்கு கொடுத்தியா இல்லையா நீ?
அக்கா நேற்றே கொடுத்துட்டேன்க்கா, 2-3 நாள் ஆகும் ரிப்பேர் பண்ணுறதுக்குன்னு சொல்கிறாங்க.
என்னது 2-3 நாள் ஆகுமா? என்னாலெல்லாம் அவ்வளோ நாள் வெயிட் பண்ண முடியாது. இங்கே பாரு, நான் எவ்வளோ காசு வேணாலும் தரேன். அந்த மொபைல் சர்வீஸ் கடையில் அவங்ககிட்ட சொல்லி சீக்கிரமாக ரெடி பண்ணி தர சொல்லு.
அக்கா உங்களுக்கு இருக்கிற அதே அவசரம் தான் எனக்கும் இருக்குது. ஆனால் ஃபோனு 2-3 நாள் தான் ஆகும்ன்ட்டு அந்த கடைக்காரன் அடித்து சொல்கிறான்க்கா. நான் காசெல்லாம் எக்ஸ்ட்ரா தரேன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன்க்கா. அவன் எதுக்கும் ஒத்து வர மாட்டான். வேற எங்கனா கூட ஃபோனை திரும்பி குத்துவா, ஆனால் வேற எங்கனா குத்தினா ஒரு வாரம் இல்லை ஒரு 2 வாரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறான்க்கா. அவன் தான் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணி கொடுப்பான்க்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ச்சே, யூஸ்லெஸ்டா நீ எல்லாம். உன்னை நம்பி ஃபோட்டோ எடுக்க சொன்ன பாரு, எல்லாம் வீணா போச்சு. ஏ, அந்த ஃபோட்டோவாவது அந்த ஃபோனில் இருக்குமா, இல்லை அதெல்லாம் எரேஸ் ஆயிருமா?
ஐயோ இல்லைக்கா, அப்படியெல்லாம் டெலீட் ஆயிடாது. நான்லாம் ஃபோட்டோ எடுத்தேன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே டிரைவில் தான் போய் சேவ் ஆகும். நீங்கள் எதுவும் கவலைலாம் படாதீங்க, ஃபோட்டோலாம் கரெக்டாக இருக்கும்.
சரி சரி, 2-3 நாள் ரெடி பண்ணி தர சொல்ல அவனை. நான் ஃபோனை வச்சிடுறேன், மற்றதெல்லாம் ஆஃபீஸில் வந்தது பேசிக்கலாம்.
ஆ சரிங்கக்கா, பாய்க்கா.
Bye bye.
இதுக்குடி இப்போ தேவையில்லாம டென்ஷன் ஆகிற? அதான் ஃபோன் ரெடி ஆயிரும்னு சொல்லிட்டாங்கல்ல, ஃப்ரீயா விடு. எப்படி டென்ஷன் ஆகாம இருக்க சொல்ற? சீக்கிரமா நந்தினியையும் சந்தோஷையும் பிரிச்சு விட்டுறலாம்னு பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ எல்லாம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. எனக்கு அதுவே பயமா இருக்கு. இந்த 2-3 நாள் நந்தினி சந்தோஷம் சேர்ந்துட்டாங்கன்னா என்ன ஆகுறது? இவ்வளோ நாள் சேராதவங்க இந்த 2-3 நாளே சேர போறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடி, நீ கவலைப்படாத. உனக்கு என்ன ஈஸியாக சொல்லிட்டு போயிருவேன். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நான் போட்ட உழைப்பெல்லாம் வீணா போயிருமே. சந்தோஷம் அடையணுங்கிறதுக்காக டெய்லி அவன் புலம்புறது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன் நந்தினி ஏன் நந்தினின்னு அவன் சொல்லும் போதெல்லாம் எனக்கு அவ்வளோ ஆத்திர ஆத்திரமா வந்தது தெரியுமா? இருந்தாலும் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு பொறுமையாக கேட்டுக்கிட்டு நந்தினியை சாதகமாக பேசுகிற மாதிரியே நந்தினிக்கு குழி பறிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏய், என்ன இவ்வளோ பண்ணி என்ன பிரயோஜனம்? அந்த ஃபோட்டோ இருந்திருந்தா இந்நேரம் நந்தினிக்கு அதை அனுப்பிச்சு விட்டுட்டு சந்தோஷையும் நந்தினியும் ஒட்டு மொத்தமாக பிரிச்சிடலான்னு ரொம்ப கனவு கண்டிருந்தேன். இப்போ எல்லாம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. நான் அந்த பயத்தில் பேசிக்கிட்டு இருக்கேன். ஓஹோ, இது தெரியாம போச்சு. அப்போ சந்தோஷம் நந்தினியோ இத்தனை நாள் பேசாம இருக்கிறதுக்கு நீதான் காரணமா? பின்ன அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு நான் எவ்வளோ உழைப்ப போட்டிருக்கேன் தெரியுமா? இந்த சந்தோஷம் நந்தினி நந்தினின்னு பேசும்போதெல்லாம் எனக்கு எரிச்சலாக இருக்கும். இருந்தாலும் அவன் சொல்றதையெல்லாம் பொறுமையாக காது கொடுத்து கேட்பேன் நான் அமைதியாக, வேற வழி இல்லாமல். முந்தா நேற்று கூட பார்த்தல, ஏன் நந்தினி ஏன் நந்தினி நீ எப்படி உளறிட்டு கிடந்தான். ஏன் நந்தினி என்ன சொல்லுங்க சந்தோஷ்னு சொல்லுவா. அப்படியே எனக்கு போதை ஏறும் பயங்கரமா, எனக்கு குளு குளுன்னு இருக்கும்னு எப்படியெல்லாம் பேசினா. அதெல்லாம் கேட்கறதுக்கே எனக்கு கன்றாவியா இருந்தது. ஆனாலும் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருந்தேன்ல, ஏன் கேட்டேன்னு நினைச்ச? சந்தோஷம் நந்தினியும் பிரிக்கணும் எனக்கு, அவ்வளவுதான். ஆனா இந்த சந்தோஷ நந்தினியை குறையெல்லாம் பயங்கரமா சொல்லுவான். அந்த சமயம்லாம் நான் நல்லா சந்தோஷம் ஏற்றி விட்டுருக்கேன் தெரியுமா? நந்தினிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே பண்ணி சந்தோஷம் நல்லா ஏற்றி விடுவேன். சின்ன பொண்ணு தானடா அவ, விட்டு கொடுத்து போடா, எல்லாம் சரியாயிடுவா அப்படி இப்படின்னு நந்தினிக்கு சாதகமா பேசுவேன். அவ்வளவுதான், சந்தோஷுக்கு சுருக்குன்னு ஏறும் பாரு மூளைக்கு, கத்த ஆரம்பிச்சிருவான் பயங்கரமா. யாரு அவளா சின்ன பொண்ணு, அவளுக்கு மேனஸ் தெரியாது, மரியாதை தெரியாது, அவ சரியான அரைகுறை திமிரு பிடிச்சவ, அகங்காரம் பிடிச்சவ, அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவான். அவ்வளவுதான், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நான் நல்லா ரசிப்பேன். சீக்கிரமா பிரிச்சு விட்டுறணும்னு பெரிய கனவு கண்டுட்டு இருந்தேன். எல்லாம் வீணாயிரம் போல இருக்குது. இந்த போட்டோவை வச்சு நந்தினியை சந்தோஷம் ஒட்டு மொத்தமா பிரிச்சிடணும்னு நினைச்சேன். அதுவும் சீக்கிரமா முடிஞ்சிடும்னு நினைச்சேன். இப்போ எல்லாத்துக்கும் நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு. அதுதான் எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு. சரி விடு சௌமியா, அதான் ஃபோன் ரெடி ஆயிரும்னு சொல்றாங்கல்ல, இன்னும் 2-3 நாள் இருக்குல்ல, இன்னும் உன்னால என்னென்னலாம் குட்டியை கலப்ப முடியுமோ அதையெல்லாம் பண்ண வேண்டியதானே நீ வழக்கம் போல. பண்ணலான்னு தான் பார்த்தேன். ஆனா இந்த சந்தோஷ் ஃபோன் எடுக்க மாட்டானே. நேத்து கூட என்னை வந்து பிக்கப் பண்ணிட்டே போல தெரியுமா அவன். ஒருவேளை முந்தா நேத்து பார்ட்டியில செம்ம போதையில போனான்ல, எங்கன்னா கீழே எதனா விழுந்திருப்பான்னு நினைக்கிறேன். அதனாலதான் ஃபோன் எடுக்காம இருந்திருக்கான். நீ இன்னைக்கு பண்ணி பாரு, இதோ இப்பயே பண்ண, வந்து உன்னை கூட்டிட்டு போக சொல்லு ஆஃபீஸ்க்கு. கீழே விழுந்திருப்பானா? ஆமாம்மா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவன் தான் ஃபுல் டைட்ல போனால, நடக்கவே முடியாம தானே போனான். அப்போ அந்த மாதிரி கூட எதனா ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு. இதோ ஃபோன் பண்றேன்.
என்ன இது, இந்த யூடியூப் சேடு சாங்குன்னு தேடினா ஒரே குத்துப்பாட்டா காமிச்சுக்கிட்டு இருக்கு. ச்சே, எனக்கு சேடு சாங்கா காட்டு யூடியூபு. எனக்கு என் நந்தினியை பிரிஞ்ச ஃபீலிங் அதிகமாகணும். அப்போதான் நான் ஓடி போய் அழ முடியும் அவகிட்ட.
என்னாச்சு சௌமியா, சந்தோஷ் போன் எடுக்கலையா? எடுக்கவே மாட்டான்டி, ரிங்கு போயிட்டே இருக்கு.
என்ன இந்த சௌமியா வேற குறுக்குல கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறா. நேத்துல இருந்து கால் அடிச்சுக்கிட்டு இருக்காளே. ஒருவேளை எதனா எமர்ஜென்சியா இருக்குமோ? சரி, என்னன்னு கேட்போம். ஹலோ.
ஹலோ, ஹே சந்தோஷ். ஏய் என்ன சந்தோஷ், எப்படி இருக்க?
என்ன நீ அன்னைக்கு போனதுலேருந்து ஃபோனே பண்ணல, நான் பண்ண ஃபோனையும் எடுக்கல.
இதுவா, நான் கொஞ்சம் கீழே விழுந்து அடிபட்டுருச்சு, அதான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தேன்.
ஐயோ, என்னாச்சு சந்தோஷ்? எப்படி அடிபட்டுச்சு? இப்போ நீ எப்படி இருக்க?
வண்டியிலேருந்து ஸ்லிப் ஆகி விழுந்துட்டேன். இப்போ பரவாயில்ல, பெரிய அடியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா நெத்தியில லைட்டாக அடிபட்டுச்சு, அவ்வளவுதான். இப்போ நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்பாடா, பெரிய அடி இல்லைல்ல. எப்பா, இப்போதான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு சந்தோஷ். பார்த்து வண்டி ஓட்டக்கூடாதா நீ?
என்ன சொன்ன?
அது வந்து உனக்கு அடிபட்டுச்சுன்னு சொன்னடா, அதான் எனக்கு ஒரு மாதிரி தூக்கி வாரி போட்டுருச்சு. அதுதான் அப்படி சொன்னேன். சரி, நீ ஏன் இங்கே வரவே இல்லை? நான் உனக்கு ஃபோன் பண்ணேன், நீ வந்து என்னை கூட்டிட்டு போவன்னு நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
சாரி சௌமியா, இனிமேல்ட்டு என்னால் உன்னை பிக்கப் பண்ணுறப்பெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா வண்டி வேற இப்போ மெக்கானிக் ஷாப்பில் இருக்கு. அதுவும் இல்லாமல் வண்டி ரெடியாகி வந்தாலுமே உன்னை என்னால் இனிமேல்ட்டு கூட்டிகிட்டு போக முடியாது.
ஏய், அதெல்லாம் இல்லை என்ன சந்தோஷ், நீ இதுக்கு முன்னாடி எல்லாம் நீ என்னை கூட்டிட்டு போயிட்டு வந்த, ஏதோ இந்த 1 வீக்காக தான் என்னை கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்த. அதெல்லாம் நான் போய்ப்பேன். ஆனால் எதனால நீ வர முடியாதுன்னு சொல்ற? ரீசன் மட்டும் சொல்ல முடியுமா?
இல்லை, ஒரு 10 நாள் ஆஃபீஸ்க்கு நான் மட்டும் தான் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அதனால தான் டூ வீலரில் போனேன், அதனால தான் உன்னையும் கூட்டிகிட்டு போனேன். ஆனால் இப்போ அப்பா வந்துட்டார்ல ஊர்ல இருந்து, இனிமேல் நானும் அவரும் ஒன்றா போவோமா, அதனால நாங்கள் வழக்கம் போல் காரில் தான் போவோம். ஸோ அதனால தான் உன்னை பிக்கப் பண்ணுறப்பெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொன்னேன்.
அப்படியா சந்தோஷ், சரி சரி. ஓ, இத்தனை நாளாக உனக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு உன் கூட யாரும் இல்லைன்றதுனால தான் என்னை கூட்டிட்டு போயிட்டு வந்திருந்தியா?
ஐயா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு யாரும் கம்பெனி கொடுக்கணும்லாம் எந்த அவசியமும் கிடையாது. நான் எவ்வளோ நாள் தனியாக போயிட்டு வந்திருக்கிறேன். நீ என்னை கூப்பிட்டியங்கிறதுனால தான் சௌமியா நான் வந்தேன், இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன்.
சரி சந்தோஷ், சாரி, எதுவும் தப்பா எடுத்துக்காத, நான் சும்மா விளையாடினேன் உங்ககிட்ட. சரி, இப்போ நீ நல்லா தானே இருக்க?
அதான் சொன்னேனே சௌமியா, பரவாயில்ல.
சரி, அப்போ நீ ஈவினிங் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வரியா காஃபி ஷாப்க்கு?
ஐயோ, வாய்ப்பே இல்லை சௌமியா, என்னால் எங்கேயும் வர முடியாது. 2-3 நாளைக்கு அப்பா என்னை வெளியே எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. என்னாலெல்லாம் வர முடியாதுமா, சாரி. நீ வேற யாரையாவது கூப்பிட்டுக்கோ.
ஏய், என்ன சந்தோஷ் இப்படி சொல்கிற? உன்னை பார்த்து 1 டேக்கு மேலே ஆகுது, வாயேன் சந்தோஷ்.
இல்லை சௌமியா, என் அப்பா பேச்ச மீறி எல்லாம் என்னால் வெளியே எங்கேயும் வர முடியாது. சாரி, நான் வச்சிடுறேன் ஃபோனை.
சந்தோஷ், ஐயோ வெஸ்டானே ஃபோனை. ஐயோ, பேசிட்டே இருக்கும்போது வச்சுட்டானா? ஆமாண்டி வச்சுட்டாண்டி. அந்த ஃபோட்டோ கிடைக்கிறதுக்கு இன்னும் 2 நாள் ஆகுமே, அதுக்குள்ளே இன்னும் நல்லா பிரெயின் வாஷ் பண்ணலாம்னு நினைச்சேன் ஈவினிங் அவனை வெளியே கூப்பிட்டு. ஐயோ, இப்போ சொதப்பிக்கிச்சே. சரி விடு சௌமியா, அப்படியே சந்தோஷம் நந்தினியும் 2 நாளுக்குள்ளே பேசிட்டாங்கன்னாலும் அந்த ஃபோட்டோக்கு இருக்கிற பவரே பவர் தான். அதை காமிச்சா போதும், நந்தினி மறுபடியும் சந்தோஷ் கிட்ட இருந்து பேசாம விலகி போயிடுவா. கரெக்டாக சொன்ன கரீனா, ஏன்னா நான் கொடுத்த போஸ் அந்த மாதிரி.
என்ன அர்ச்சனா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்ன?
அது நம்ம சத்யாக்கு நம்ம சார்பாக எதனா செய்யணும் இல்லைங்க, அதான் நீங்கள் என்ன பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்கீங்கன்னு கேட்கலாமேன்னு.
எனக்கு என்ன அர்ச்சனா தெரியும், நீயே ஏதாச்சும் யோசிச்சு சொல்லு.
என்னங்க நீங்கள், அப்போ நீங்கள் எதுவுமே யோசிக்கலையா? பொண்ணுக்கு சித்தி சித்தப்பாங்க நம்ம, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏதாவது செய்யணும்ல.
கரெக்டு தான் அர்ச்சனா, ஆனால் எனக்கு என்ன செய்யணும் எவ்வளோ செய்யணும்னு எல்லாம் தெரியல அர்ச்சனா. அதனால தான் நீயே சொல்லு, நான் அதை பண்ணிடுறேன்.
சரிங்க, நான் யோசிச்சதை சொல்கிறேன், ஆனால் அது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமாங்கிறது நீங்கள் தான் எனக்கு சொல்லணும்.
தயங்காம என்னன்னு சொல்லு அர்ச்சனா, பண்ணிடலாம்.
ஏங்க, எனக்கு என்ன தோணுதுன்னா பொண்ணுக்கு 2 சவரத்தில் நகை எடுத்து கொடுத்துடலாங்க. அது கம்மலோ வளையலோ ஏதோ ஒன்று 2 சவரத்தில் எடுத்து கொடுத்துடலாம். அப்போதான் அக்காக்கும் நாளைக்கு பொண்ணை கட்டி கொடுக்கும் போது அவளுக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும் இந்த நகையெல்லாம். இப்போத்துலேருந்து நகை சேர்த்த மாதிரியும் இருக்கும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் பொண்ணாக எடுத்து கொடுத்துடலாம். எனக்கு அதுதான் தோணுச்சு மனசில்.
ஆ, நல்ல யோசனையா இருக்கு, அப்படியே செஞ்சிடலாம் அர்ச்சனா.
ஏங்க, இது எனக்கு தோணுச்சுன்னு சொன்னேன். ஏன்னா ஒரு சவரன் செய்யணுன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை பண்ணிக்கலாம்.
ஏய், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அர்ச்சனா. 2 சவரன் தானே சொல்லிட்டு இருக்கிற, கண்டிப்பா பண்ணிடலாம். அதே மாதிரி ட்ரெஸ்ஸும் எடுத்து கொடுத்துடலாம், சரியா? நம்ம கிட்ட தான் சேவிங்ஸ்ல 5 லட்ச ரூபாய் இருக்குல்ல, அதை வச்சு செலவெல்லாம் பார்த்துக்கலாம். பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ்ல இருந்து சத்யாக்கு நகை ட்ரெஸ் எடுக்கிறதுல இருந்து எல்லாத்தையும் அதுலயே வச்சு முடிச்சுக்கலாம். என்ன?
ஆ சரிங்க, உங்கள் விருப்பம்தான்.
ஏய் அர்ச்சனா, சேவிங்ஸ் காசுல கையை வைக்கிறானேன்னு நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதீ என்ன. ஏன்னா இப்போ தங்க விற்கிற விலைக்கு இப்போ என்னால் லோனெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வாங்குறது ரொம்ப கஷ்டம்டி. மாசம் கடனெல்லாம் கொடுக்கறது ரொம்ப தலைவலியா ஆயிடும் அர்ச்சனா. அதனால தான்.
ஏங்க, இதில் நான் தப்பாக எடுத்துக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? இது நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்த்து சம்பாரிச்ச காசுங்க. இதில் நீங்கள் தாராளமாக செலவு பண்ணலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. அதுவும் இல்லாமல் நல்ல விஷயத்துக்காக தானேங்க நம்ம செலவு பண்ணுறோம். திருப்பி நம்ம அதில் போட்டுக்கலாம், அவ்வளவுதான்.
ஆ சரி அர்ச்சனா, இப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. நீ என்ன சொல்லுவியோன்னு பயந்துகிட்டே இருந்தேன்.
ஏங்க, இது நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்த்த காசு. இதில் நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு ஏங்க யோசிக்கிறீங்க? இதில் நான் என்னத்த சொல்லிட போகிறேன்? நீங்கள் ஒன்றும் பயப்படலாம் வேணாம்.
என்ன அர்ச்சனா இப்படி சொல்லிட்ட? நான் என்னதான் உடைச்சு எடுத்துட்டு வந்து உன்கிட்ட கொடுத்தாலும் அந்த காசை நீ தானடி பத்திரமா சேர்த்து வச்சிருக்கிற. நீ தண்ணியா செலவு பண்ணியிருந்தனா ஒரு ரூபாய் தங்கியிருக்குமா சொல்லு வீட்டுல? நீ எவ்வளவு பார்த்து பார்த்து சிக்கனமா வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் யூஸ் பண்ற. எந்த கடையில எந்த பொருள் வாங்கினா கம்மியான ரேட்ல கிடைக்குமோ நீ அங்க போய் வாங்கியிருக்கிற. இந்த மாதிரி எவ்வளவு விஷயம் நீ பண்ணிருக்கிற, வீட்டுல எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கிற. அதனால சேர்ந்த காசு தாண்டி இந்த 5 லட்ச ரூபாய். இதை செலவு பண்றதுக்கு நான் தான் உன்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், எடுத்துக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. நீ எல்லாம் என்கிட்ட எதுவும் கேட்கணும்னு அவசியம் இல்லை அர்ச்சனா. இது என் காசு உன் காசுன்னு எல்லாம் தயவு செஞ்சு இன்னொரு தடவை பேசாத அர்ச்சனா.
ஏங்க, அது நான் ஏதோ யதார்த்தமாக சொன்னேங்க. இதுக்கு எதுக்கு நீங்கள் இவ்வளோ எமோஷ்னல் ஆகுறீங்க?
இல்ல அர்ச்சனா ப்ளீஸ், இப்படியெல்லாம் இன்னொரு தடவை பேசாத அர்ச்சனா. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்கிட்ட போய் பர்மிஷன் எல்லாம் கேட்காதடி, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு. நீ இதுதான் பண்ணணும்னு என்கிட்ட சொல்லு. நான் இதை உன்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன் அர்ச்சனா. ப்ளீஸ் இன்னொரு தடவை இந்த மாதிரி என்கிட்ட பேசாத.
அச்சோ, என்னங்க நீங்கள்? நான் சும்மா யதார்த்தமாக தான் கேட்டேன்னு சொல்கிறேன்ல, விடுங்க.
ஆ சரி அர்ச்சனா, ஏற்கனவே எனக்கு நிறைய குற்ற உணர்ச்சி இருக்கு. உன்னை நல்லா பார்த்துக்க முடியல, உன்னை சரியா கவனிச்சிக்க முடியலன்னு ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன். இப்போ நீயும் இப்படி எல்லாம் பேசுனீன்னா நான் என்ன ஆவேன்னு எனக்கு தெரியாது அர்ச்சனா. எனக்கு நல்லா தெரியும் நீ சின்ன வயசுல இருந்து எப்படி வளர்ந்த, மாமா உன்னை எப்படி வளர்த்தாரு, எல்லாத்தையும் நான் கூடவே இருந்து தானே பார்த்தேன். நீயும் நானும் ஒன்னா தானே இருந்தோம். கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீ எப்படி இருந்த, கல்யாணத்துக்கு அப்புறம் நீ எப்படி மாறி இருக்க, இது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல அர்ச்சனா. அதனால நீ என்ன சொல்றதா இருந்தாலும் என்கிட்ட ஆர்டர் போடுற மாதிரியே சொல்லு அர்ச்சனா, நான் கண்டிப்பா செஞ்சிருவேன். என்கிட்ட இந்த பர்மிஷன் எல்லாம் மட்டும் கேட்காத ப்ளீஸ்.
ஐயோ கார்த்தி மாமா, நீங்கள் இருக்கிறீங்களே, நான் தெரியாமல் சொல்லிட்டேன்றல்ல.
மாமா நான் சொன்னேன்.
நீங்கள் எனக்கு மாமா தானே கார்த்தி. இப்போ நான் உங்களை மாமான்னு சொல்லாமல் நான் என்னென்னு சொல்லுவேன்?
ஆமா மாமா தான். ஆனா நீ என்ன அப்படியெல்லாம் கூப்பிட்டது இல்லைல்ல, எப்பயாவது தான் கூப்பிடுவ.
அப்படி கூப்பிடணும்னு தோணுச்சு, அதனால தான் கூப்பிட்டேன். அதுவும் இல்லாமல் இப்போ நான் அப்படி கூப்பிட்டதுனால தான் உங்கள் மூஞ்சில சிரிப்பு வந்திருக்கு, அதுக்காக தான் அப்படி கூப்பிட்டேன். நீங்களும் நான் சொன்ன எல்லாத்தையும் மறந்துடுவீங்க.
அதுவும் சரிதான் அர்ச்சனா. ஆனா நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கடி என்ன.
என் மாமாவை பற்றி எனக்கு தெரியாதா? சும்மா இருங்க கார்த்தி. சரி, அப்போ நாளைக்கு கடைக்கு போவோமா?
ஆ தாராளமா போலாம். ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்துடுறேன், ஈவினிங் போயிடலாம் சரியா?
ஆ சரிங்க.